dharmapuri மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு பாமக சார்பில் இட ஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தொன்று தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட அமைப்பு தலைவர் கே இ கிருஷ்ணன் தலைமையில் நடந்தது. மாநில செயற்குழு உறுப்பினர் வி எம் சேகர், மாவட்ட பொருளாளர் சரவணகுமாரி, மாவட்ட தலைவர் பெரிய மானாகு, சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளர் வக்கீல் பாலமுரளி, மாவட்ட துணைத் தலைவர் ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜவேல், மாநில துணைத் தலைவர் தேவேந்திரன், உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி வன்னியர்கள் உட்பட பல்வேறு சாதிகளுக்கு இட ஒதுக்கீடு கோரி நடைபெற்ற பெரும் போராட்டத்தில் வன்னியர் சங்கத்தைச் சேர்ந்த போராட்ட வீரர்கள் இருபத்தொன்று பேர் தங்களது இன்னுயிரை நீத்தனர். அவர்களின் நினைவாகவும் முப்பத்தெட்டாம் ஆண்டு தியாகிகள் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்றனர்.